வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, தங்கம் அதிகமாக வாங்கணும், தங்கத்தை அதிகமாக நிறைய சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்காதவங்க இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டாங்கங்க. அதிலும் ஆண்கள் பெண்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருமே தங்கத்தின் மீது ஆசை கொண்டவங்க தான். எவ்வளவு நகைகள் சேர்த்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஆசை தூண்டிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா அது தங்கம் தாங்க, தங்க நகை தாங்க. இந்த தங்கத்தை அதிகமாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஒரு பூவை வைத்து பரிகாரம் செய்ய போகிறோம். அதுவும் பௌர்ணமி தினத்தில் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பௌர்ணமி, இன்று வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அப்படி இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் மறந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இன்னொரு தினமும் வருங்க. அந்த நாளில் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இப்படி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தங்கம் வாங்கி கொண்டே இருப்பீங்க, தங்கத்தை சேர்த்து கொண்டே இருப்பீங்கங்க. அது எப்படி அந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படின்னு எல்லோருமே ஆசைப்படுவது அப்படின்றது ஒரு நியாயமான விஷயந்தாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தங்கத்தை எல்லாராலையும் சேமித்து வைக்க முடியறதே கிடையாதுங்க. வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதற்குன்னு பணத்தை நம்ம எடுத்து சேமித்து வைத்தாலும் ஏதாவது ஒரு வழியில் செலவழிந்து போயிடும். சிலரால் அதை வாங்கவே முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. சிலருக்கு நகை வீட்டில் தங்கவே தங்காதுங்க, எப்பொழுதும் அடகு கடையில் தான் இருக்கும். இப்படியானவங்க கூட இந்த தங்கத்தை சேர்த்து வைக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைய தினம், அதாவது பங்குனி உத்திர தினத்தில் செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக கருதப்படுங்க. இப்போ இந்த நாளை மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாங்க. வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருந்ததுன்னா இன்னும் சூப்பருங்க, அந்த நாள்லையும் தொடங்கலாம். பௌர்ணமி அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளுங்க. அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமையும். வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். தங்கம், வெள்ளி, பொன் பொருள் இது எல்லாமே சேரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கணும். அது ரொம்பவே முக்கியம். அதனால் பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலோ வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த இரண்டு நாளுமே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா ஒரே ஒரு பொருள் தான், ஆவாரம் பூ. அது மட்டும்தாங்க நம்மளுக்கு தேவை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆவாரம் பூ கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலையும் காய்ந்ததாக கிடைக்கும், அந்த ஆவாரம் பூவை வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றதுனால நாளைக்கும் இருக்குது பௌர்ணமி. இன்றைக்கி பதினோரு மணிக்கு மேலே தான் தொடங்குது. நாளைக்கு பதினொன்று பத்து வரைக்கும் இருக்குங்க. அதனால் நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறதுனால நீங்கள் இன்றைக்கே நீங்கள் இந்த பொருளை வாங்கி வச்சுருங்க.
இன்னைக்கு
அதாவது நான் சொல்லியிருந்த அந்த பூ, ஆவாரம் பூவை வாங்கி வச்சுடுங்க. வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் பூஜை அறையில் பூஜைகள் நம்ம எப்பயும் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பூஜைகளை செய்துட்டு மறக்காமல் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபத்தை ஒன்று ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. சில்வர் கிண்ணம் மட்டும் இருக்கக்கூடாதுங்க. வேறு எந்த கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல. சில்வர் பிளாஸ்டிக்கை மட்டும் தவிர்த்துட்டு ஏதாவது ஒரு கிண்ணம், வெள்ளி கிண்ணம் அப்படி இல்லைன்னா பித்தளை கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்தில் நீங்கள் வாங்கி வச்சுருக்கோம் ஆவாரம் பூ முழுவதுமாக நிரம்புற மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்கி வச்சுருக்க பூக்கு ஏற்ற மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பெரிய கிண்ணமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அது நிரம்புற மாதிரி நீங்கள் பூக்கள் கொட்டணும். அதனால் நீங்கள் வாங்கி வச்சுருக்க அந்த பூக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறிய கிண்ணமாக எடுத்து அந்த கிண்ணம் நிறைய அப்படியே கொட்டி வச்சுருங்க. அந்த பூவை நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது கூட நம்ம இன்னும் ஒரு பொருள் வைக்க போகிறோங்க. அதுதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குண்டுமணி அளவு தங்கத்தை வைக்க போகிறோம். கட்டாயம் இந்த தங்கத்தை அந்த கிண்ணத்து மேலே வைக்கணும், அந்த பூக்கள் மேலே வைக்கணும். இந்த கிண்ணத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. பூஜை அறை இல்லையே, நான் வெளியே வேலை செய்கிறேனே அப்படின்றவங்க வரவேற்பறையில் வைத்து மனமாற வேண்டுதல் வைங்க, மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. அதே மாதிரி வரவேற்பறையும் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் பணம் வைக்கும் இடம் இருக்குது, நகை வைக்க இடம் இருக்குது அப்படின்னா அங்கே கூட வைக்கலாம், தவறே கிடையாதுங்க. ஆவாரம் பூ அப்படின்றது தங்கத்தை, சொர்ண தேவதையை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மலருக்கு இருக்குங்க. அதனால் இந்த மலரோட தங்கத்தை சேர்த்து வைக்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அந்த இடத்துல ஸ்வர்ண ஆகர்ஷணத்தை அதிகமாக்கி கொடுக்குங்க. அதாவது தங்கத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இதை பூஜை செய்துட்டு நீங்கள் பீரோவில் தங்கம் எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. இப்படி வைத்திருக்கும் போது அந்த இடத்துல தங்கங்கள் அதிகமாக சேர்வது மட்டும் இல்லாமல் உங்களோட தங்க நகைகள் அடமானத்தில் இருந்தாலும் கூட அதை விரைவில் மூட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க.
அதிக தங்க
ஆவாரம் பூ காய்ந்த மலராக இருந்தது அப்படின்னா கிண்ணத்தில் வைத்து வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிடுங்க. நாளைக்கு நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த பூவை மாற்றினாலே போதுங்க. அப்போது தான் நீங்கள் பறித்த ஆவாரம் பூவை நீங்கள் மாற்றுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் வாடியதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக அதை மாற்றிடுங்க. பூக்களை மாற்றும் போது கால்படாத இடத்துல போட்டுருங்க. உங்கள் செடிகளில் போடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த ஆவாரம் பூ பரிகாரத்தை நம்பிக்கையோட நாளைய தினத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக தங்கங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் உருவாகுங்க. நாளைய தினத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னா வருகின்ற வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க.
மிஸ்
யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.